அதிகாலை வணக்கம். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா 4 மணி, சரியாக 4 மணி விளங்குமோ தெரியல, இப்படி காட்டுவோம் இல்லையா? சரியாக 4 மணி. இன்றைக்கி என்ன விசேஷம் கேட்டால், இன்றைக்கி இலங்கையில் வந்து இன்றைக்கி தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், நகரசபா அந்த தேர்தல் நடக்குது. அப்போ இந்த தேர்தலில் வந்து வாக்களிக்கிறது வந்து எங்களுக்கு கண்டிப்பாக கட்டாய கடமை. உங்களுக்கெல்லாம் தெரியும். நானும் எலெக்ஷன் கேட்குறேன், ஆனால் எந்த வீட்டுக்கும் வரல கேட்க. அதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்குது. கண்டிப்பாக அந்த காரணத்தை நான் சொல்லுவேன் ஒரு நாளைக்கு. இப்போ ஓக்கின் போயிட்டு கொண்டிருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் சொல்லி வந்தேன். என்னென்னு கேட்டால், இலங்கை நாடு வந்து சிறிய நாடு கிடையாது, அற்புதமான பெரிய ஒரு நாடு. இந்த நாட்டில் உங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படி நல்லது நடக்குது, எந்த மாதிரி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தா இன்றைக்கி எலெக்ஷனுக்கு, இந்த எலெக்ஷனை எடுத்துக்கொண்டா பாருங்க, இன்றைக்கி இலங்கை வாழ் மக்கள் வந்து இன்னும் ஒற்றுமை இல்லைன்னு காட்டுது. எப்படி காட்டுதுன்னு இன்றைக்கி பாருங்கள், பல கட்சிகளை சேர்ந்து பல பிரிவுகளாக நாங்கள்லாம் பிரிக்கப்பட்டிருக்கோம். இதுலேயே இலங்கை வாழ் மக்கள் இன்னும் ஒற்றுமை இல்லைன்றது உங்களுக்கெல்லாம் புரியுது. இலங்கை வாழ் மக்களாகிய நீங்களாம் நாங்களாம் என்ன செய்யணும்னு கேட்டாக்கா, இலங்கையில் வந்து ஒரு கட்சி உருவாக்கும், ஒரே ஒரு கட்சி உருவாக்கும். அந்த கட்சி என்ன கட்சின்னு சொல்லி அடுத்த பதிவில் போடுவோம். இல்லாட்டி இறைவன் எங்களுக்கு அப்படி ஒரு சக்தியை கொடுக்கட்டும். ஏன்னா நான் இன்றைக்கி எலெக்ஷன் கேட்குறது மிச்ச பேருக்கு தெரியும். ஆனால் ஒரு வீட்டுக்கு சார் எலெக்ஷன் கேட்டு வரல, அதுக்கு காரணங்கள் நிறையா இருக்குது. அப்போ இனிய வாழ் மக்களே, இன்றைக்கி உரிமையை, உங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காங்க. நானும் இன்னைக்கு எலெக்ஷன் கேட்குறேன், அந்த உரிமையை நான் விட்டு கொடுக்கல. உங்களுக்கும் முடியும், உங்களாலும் முடியும். அதனால் இனிய வாழ் மக்கள் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், தொடர்ந்து சரியான முறையில் நாங்கள் எதையுமே சிந்திப்போம். இன்றைக்கி சிந்திக்காதனால தான் இன்றைக்கி பல விளைவுகளை இதுகளை சந்திச்சு கொண்டிருக்கோம். இதுலேருந்து நாங்கள் மீள வரனாக்கா நல்ல ஒரு இறை சக்தி ஒன்று வேணும். அந்த இறை எச்சத்துக்காகத்தான் இன்றைக்கி நான் அதிகாலை நான் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு கொண்டிருக்கேன். ஓகே மக்களே, உறவுகளே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். அதே மாதிரி உங்களோட உரிமைகளை எதையுமே விட்டு கொடுக்காங்கன்னு சொல்ல வரேன். ஓகே, பாய். அதிகாலை வந்து 4 மணி.